Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ரெண்டு லைனிங் ப்ளவுஸை ஒரே டைம்லேயே போட்டு நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் கொஞ்சம் சின்ன டிப்ஸ்லாம் உங்ககிட்ட கொடுத்துருப்பேன். பிகினர்ஸாக இருந்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு normal blouse, அதாவது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் இல்லாமல் 2x2 blouse கொடுத்து எனக்கு வந்து lining blouse வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கஸ்டமர் ஒருத்தவங்க, நீங்கள் normal blouse வந்து கொடுத்தீங்கன்னா அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி தருவீங்களா, அதாவது lining blouse அளவும் இதுக்கும் எதாவது டிஃபர் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த டவுட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்பயுமே வந்து 2x2 blouse வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸை விட 2x2 blouse வந்து நம்ம இழுத்து போடும்போது நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். நீங்கள் lining blouse போடுறதுக்கும் normal blouse போடுறதுக்கும் நம்மளுக்கு வந்து நிறைய வித்தியாசம் இருக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா lining blouse வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் போட்டால் கூட சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு ஷோல்டர் வழியாது. அது normal blouse நம்ம கொஞ்சம் கை லூஸாக இருந்து போட்டோன்னா கண்டிப்பாக ஷோல்டர் வழியும், இல்லைன்னா வந்துட்டு ஆம்கோல் கிட்ட நிச்சயமாக லூஸ் வரும். ஸோ வந்து நிறைய டிஃபர் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நான் வந்து எப்பயும் நான் கட்டிங் பண்ணுற வீடியோ எப்பயும் போல் நான் blouse அளவு blouse வச்சு கட்டிங் பண்ணுறது தான். இதில் எந்த ஒரு மாற்றமும் நான் கொடுக்கவே இல்லை. பட் ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு துணியும் நமக்கு ஒரு 1/4 இன்ச்சஸ் வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிவிட்டு கட் பண்ணலாம். கட் பண்ணும்போதே அளவுகளை 1/4 இன்ச் மைனஸ் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அப்போ வந்து நீங்கள் lining blouse தைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு blouse வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ நீங்கள் lining blouse normal ப்ளவுஸில் இருக்கிற அளவு வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து நம்ம வந்து அளக்கும் போது ஹிப்போட அளவோ இல்லை வந்து ஆம்கோலோட அளவோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச் இல்லை வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு வந்து எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே எல்லா இந்த அளவுகள் வந்து மாறுபடும். ஹிப் அளவு பார்த்திங்கன்னா normal ப்ளவுஸில் இருக்கிற அளவை நீங்கள் அப்படியே வந்து டேப் இழுத்து அளக்கிறோமோ இல்லை அப்படியே வச்சு அளக்கிறோமோ எப்படியா இருந்தாலும் அந்த அளவை விட நம்ம lining ப்ளவுஸில் ஒரு நிச்சயமாக ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணி பிடிச்சி கொடுங்க. உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து கரெக்டாக வரும். இந்த டிப்ஸ் வந்து பிகினர்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு கூட நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இப்போ நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே தான் normal ப்ளவுஸில் ஸ்லீவ் கிட்ட நம்ம வந்து சுற்றளவு, அதாவது கை பிடித்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுற்றளவை வந்துட்டு அதே தான் ஒரு 1/4 இன்ச்சுக்கு நீங்கள் கம்மி பண்ணி பிடிக்கணும். இது ஹிப்புக்கு மட்டும் அப்படி கிடையாது.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கை ஸ்லீவ் கிட்ட வந்து மாறுபடும். ஆம்கோல் கிட்ட நம்ம செஸ்ட்டோட ரவுண்டை வந்து normal ப்ளவுஸில் வச்சு அளக்கிற அளவும் லைனிங் ப்ளவுஸில் இருக்கிற அளவும் ஒரே மாதிரி வருதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. ஏன் கேட்டால் normal ப்ளவுஸில் இருக்கிற அளவு நம்மளுக்கு இழுத்து வரும், லைனிங் ப்ளவுஸில் அளவு வந்து நம்மளுக்கு இழுத்து வராது. அப்போ நம்ம வந்து அந்த இழுத்து வர அளவு, அதாவது normal ப்ளவுஸோட இழுத்து வர அளவை வந்து நம்ம அப்படியே வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக லூஸ் வரும். ஸோ இதே தான் நானும் சொல்கிறேன். அவங்களோட செஸ்ட்டோட அளவு எப்படி எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னு சொல்கிறது ஒரு சம்டைம்ஸ் வந்து நேரடியாக வந்து கொடுக்குற கஸ்டமராக இருந்தீங்கன்னா நீங்கள் அவங்களோட செஸ்ட் ரவுண்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு அப்புறமேட்டா லைனிங் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து மாறுபடாமல் இருக்கும். ஸோ இது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் அண்ட் வந்து என்னோடய கஸ்டமரும் கூட அவங்க கேட்ட டவுட் தான் இது. இதில் வந்து அவங்க என்னொன்னும் கேட்டிருந்தாங்க என்கிட்ட. சரி, நீங்கள் இதெல்லாம் மாறுபடும் சொல்கிறீங்க, நம்மளோட கப்போட ஷேப் வந்து மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ கப் ஷேப் வந்து நம்ம எப்பயுமே blouse பிடிக்க போகிறோம், நம்மளுக்கு தேவையான அளவு என்ன, ஹிப்போட அளவு, செஸ்டோட ரவுண்டு. ஸோ அந்த அளவுகள் நம்ம வந்து கரெக்டாக நம்மளோட செஸ்ட்டு கப்போட அளவு வந்து நம்ம எப்பயுமே நார்மலாக பிடிக்கிற மாதிரி 2.25 இன்ச்சு வந்து உயரம், சாரி அகலம், 2.5 இன்ச்சு வந்து உயரம், அந்த மாதிரி நம்ம எந்த வந்து நம்மளோட ப்ளவுஸோட செஸ்ட் ரவுண்டோட அளவு எவ்வளோ வருதோ அதை வச்சு தான் நம்ம லைனிங்க்கும் நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ லைனிங் ப்ளவுஸ்லேயும் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். அதில் ஒரு எந்த சேஞ்சஸும் வராது. நம்ம வந்து சைடு stitching அண்டு ஸ்லீவோட அளவுகள் வந்து கண்டிப்பாக மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த ப்ளவுஸை வந்து 1/2 வந்து நல்லா வந்து அவங்க போட்டுட்ருப்பாங்க, நல்லா வந்து நீண்டு கொடுத்துட்ருப்போம். அதனால் வந்து நான் வந்து 1/2 2/2 blouse வந்து அவங்களுக்கு வந்து லூஸாக இருக்கும் அப்படின்றத வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இந்த மாதிரி விஷயங்களை நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் வந்து படிக்கும்போது எனக்கு எங்கள் டீச்சர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயம். ஸோ நான் ஸ்டிச் பண்ண கற்றுக்கும் போது அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேரீயோட ப்ளவுஸ்லாம் வந்து லைனிங்க்கு வரவே வராது. நார்மலாக வந்து நம்ம வந்து அப்போல்லாம் வந்து 2x2 blouse தான் போடுவாங்க எல்லாத்துக்குமே. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சேரீயோடையும் நம்மளுக்கு வந்து blouse வந்து கனெக்டடாகி வர்றதுனால இப்போ எல்லாருமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸுக்கு லைனிங் வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ 2x2 நம்ம வந்து கற்றுக்கும் போதே, அதாவது இப்போ போகிற பிகினர்ஸ் எல்லாருமே கற்றுக்கும் போதே நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸை வந்து தான் வந்து கற்றுக்குறோம். normal blouse 1-2 கற்றுக்கிட்டாலும் அதுக்கு அடுத்து கற்றுக்கூடிய எல்லா ப்ளவுஸுமே நம்ம மாடல் blouse தைக்க ஆரம்பித்தோம். அதாவது வந்து பேட்ச் ஒர்க்கு இல்லை வேறு ஏதாவது aari work, இப்போ எல்லாம் அந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ்லாம் தைக்கும்போது நிச்சயமாக நம்ம வந்து லைனிங் கொடுத்து தான் blouse ஸ்டிச் பண்ணுறோம். அப்போ இந்த lining blouse தைக்கும்போது நம்மளுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகத்தை எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை ஷேர் பண்ணுறதுல சந்தோஷப்படுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். ஸோ இப்போ வந்து உங்கள் கூட பேசிக்கிட்டே நான் வந்து 2 blouse வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப டாஸ்க்காக இருந்தது இன்றைக்கி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த ப்ளவுஸை நீங்கள் உங்களுக்கு பார்க்கக்குள்ளே தெரியும், அந்த ப்ளவுஸை நான் உங்ககிட்ட அந்த ப்ளவுஸில் இருக்கிற அந்த மணியை காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ வர இது normal ஆரி ஒர்க்கில் இருக்கிறதுல கூட நம்ம லைட்டாக 1-2 மணி பிச்சுட்டு கொஞ்சமாக வந்து அந்த இடத்த கை தையல் போட்டுட்டு ஸ்டிச் பண்ணால் கண்டிப்பாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதோ மிஷினில் வந்து செய்கிறாங்க இல்லையா, பட்டன் மாதிரி அடித்து அந்த கிளச் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அந்த பட்டன் கொடுத்துட்டு இதை மாதிரி வந்து ஸ்லீவ் வந்து கொடுத்தா எப்படி ஸ்டிச் பண்ணுறது? நிச்சயமாக சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா சாரீ அழகாக இருக்கும். நிறைய பேர் blouse அழகாக இருக்குன்றதுக்காகவே சாரியும் எடுக்கிறாங்க. ஸோ அப்படி சாரீ எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்தது அப்படின்னா ஸ்டிச் பண்ண முடியுமா, இல்லை வந்து நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு தடவை நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு எடுங்க. இவங்களோட அளவுக்கு 38 இன்ச்சு அளவுள்ள ஒரு ப்ளவுஸுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் அந்த ப்ளவுஸோட அளவு, அதாவது சாரியில் இருக்க ப்ளவுஸோட அளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டரே வரலைங்க. நான் வந்து ரொம்பவே இந்த blouse வந்து ரொம்ப டாஸ்க்காக நான் நினச்சேன். அதுவும் இல்லாத இது வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜெட் சாரீ தைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரியே இருந்தது. அதை வந்து பின் பண்ணி எடுத்து தைக்கிறதுக்கு நான் சாதாரணமாக normal blouse தைக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு 1/2 an hour தான் ஆகும், எந்த டிசைன் இல்லாமல் தைக்கிறதுக்கு. பட் இந்த blouse தைக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அந்த மணியெல்லாம் எடுத்துட்டு ஸ்லீவில் அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி சின்ன டாஸ்க்கான விஷயத்தெல்லாம் நீங்கள் பிகினர்ஸ்லாம் ட்ரை பண்ணாதீங்க. அதேமாதிரி அந்த பால் இருக்குது கையால் எடுத்துடலாம் அப்படின்னு கூட நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த பால் எடுக்கிற இடத்துல ஹோல் வந்துகிட்டே இருந்தது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து அதை எடுத்துகிட்டு தைக்கவே முடியல. சம்டைம்ஸ் நான் வந்து ரொம்ப டாஸ்க்காக இருந்ததுன்னா நான் தைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் ரெகுலர் கஸ்டமரு, ஸோ அதை மாதிரி சொல்கிறதுக்கு மனசும் வரல. அதையும் மீறி நம்ம தைச்சா மட்டும்தான் நம்ம ஒரு ரியலான ஒரு டைலர் அப்படின்றது வந்து நம்மளுக்கு மனசு திருப்தியாகும். ஸோ எப்படியோ உங்களுக்கு இந்த ப்ளவுஸை தைச்சி கொடுத்துட்டேன், அவங்களும் அதை நல்லபடியாக போட்டுட்டு வந்துட்டு எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது, நான் ரொம்ப இந்த மாடல் கொடுத்துட்டாங்களேன்ட்டு ஏற்கனவே 2 டைலர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க தைக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து தைக்கிறதுக்கு கொடுத்தாங்க. அது வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ ஆஸ் யூஷுவல் பார்த்தோன்னா அவங்களே ஒரு எக்ஸ்போர்ட் டைலர் தான். எனக்கு இந்த கஸ்டமர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களே ஒரு டைலர் தான். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிச்சயமாக என்னால் தைக்கவே முடியாது, நான் வந்து எக்ஸ்போர்ட்டில் தைச்சிட்ருக்கேன், இந்த மாதிரி blouse தைக்கிறதுக்கு இந்த மாதிரி பால் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு தைச்சின்னா கண்டிப்பாக ப்ளவுஸை வேஸ்ட் பண்ணிவிடுவேன், நீயே ஸ்டிச் பண்ணி கொடுத்துடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணேன். நான் டைலரோட இதுலேயே வந்து இந்த blouse தான் வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் கூட சந்திக்கிறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளும் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. Thank you. இது வந்து aari work, ரெண்டாவது blouse வந்து aari work blouse. இதோட stitching வீடியோ அடுத்த வீடியோ வரும். Thank you.